வணக்கம் நண்பர்களே, டுடே சமையலில் இன்றைக்கி நம்ம பார்க்க இருக்கிறது வெண்டைக்காய் புளிக்குழம்பு கேரட் பொரியல். ஒரு கடாய் அடுப்பில் வச்சு கொஞ்சமாக ஆயில் விட்டுருக்கேன். நறுக்கி வச்சுருக்கிற வெண்டைக்காயை வந்து அதில் சேர்த்து அந்த பிசுபிசுப்பு தன்மை போகிற வரைக்கும் வதக்கிக்கலாம். நம்ம பாருங்கள், பிசுபிசுப்பு தன்மை வந்து போயிடுச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் ஃப்ளேம் ஆஃப் பண்ணிக்கலாம். இன்னொரு கடாய் அடுப்பில் வச்சு கொஞ்சம் ஆயில் விட்டு கடுகு உளுத்தம்பருப்பு வெந்தயம் சேர்த்து பொரிஞ்சதும் சின்ன வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். வெங்காயம் கொஞ்சம் வதங்கினதும் கருவேப்பிலை சேர்த்திக்கலாம். அதோட ஒரு 5-6 பூண்டை வந்து தட்டி வச்சுருக்கேன், அதையும் இதோட சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். எல்லாமே நல்லா வதங்கிருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து 4 தக்காளி வந்து நான் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். அதோட கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கிறேன். நல்லா கலந்து விட்டுக்கலாம். கொஞ்சமாக புளி கரைச்சி வச்சுருக்கேன், அதையும் இப்போ நம்ம சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டு ஒரு 3 நிமிஷம் மூடி போட்டு வேக விடலாம். திறந்து பார்க்கலாம். கொஞ்சம் கொஞ்சம் மசியாமல் இருக்கிறதெல்லாம் வந்து இந்த கரண்டினால் நல்லா அமுக்கி விட்டு மசிய வைக்கலாம். இப்போ ஓரளவுக்கு சாஃப்டாக எல்லாமே நல்லா கரைஞ்சிருச்சு. திரும்பவும் 3 நிமிஷம் மூடி வச்சு வேக விடலாம். திறந்து பார்க்கலாம். இப்போ தேவையான தண்ணி சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ட பிறகு திரும்பவும் மூடி போட்டு 3 நிமிஷம் வேக விடலாம். இப்போ நம்ம மூடியை எடுத்துட்டு வதக்கி வச்சிருக்கிற வெண்டைக்காயை வந்து குழம்புல சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு திரும்பவும் மூடி போட்டு ஒரு 3 நிமிஷம் நம்ம வேக விடலாம். இப்போ மூடியை எடுத்துட்டு 2 டேபிள் ஸ்பூன் தேங்காய் பூவை வந்து பால் எடுத்து வச்சுருக்கேன், அதை இந்த குழம்புல சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ நம்ம திரும்பவும் 2 நிமிஷம் மூடி போட்டு வேக விடலாம். திறந்து பார்க்கக்குள்ள நம்மளோட குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து கொஞ்சமாக கொத்தமல்லி தழை தூவி விட்டுக்கலாம். நம்மளோட வெண்டைக்காய் குழம்பு வந்து சூப்பரான டேஸ்டில் தயாராகிருச்சு. நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். கேரட் பொரியல் ரெசிபியை பார்க்கலாம். ஒரு கடாய் அடுப்பில் வச்சு எண்ணெய் காஞ்சதும் கடுகு உளுத்தம்பருப்பு சேர்த்து கொஞ்சம் சின்ன வெங்காயம், பச்சை மிளகாய், கறிவேப்பிலையெல்லாம் சேர்த்துக்கிட்டேன். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ட பிறகு இதோட மஞ்சத்தூள், உப்பு சேர்த்து அதுக்கு பிறகு நான் வந்து துருவி வச்சுருக்கிற கேரட்டை வந்து கொஞ்சம் தண்ணி விட்டு வேக வச்சு வச்சுருக்கேன், ஒரு விசில் விட்டு அதை வந்து இதில் சேர்த்துக்கிறேன். மிக்ஸ் பண்ண பிறகு ஒரு மூடி போட்டு தண்ணியெல்லாம் நல்லா வற்றி ட்ரை ஆகிற வரைக்கும் வேக விடலாம். நம்மளோட சூப்பரான கேரட் பொரியல் ரெடி ஆயிடுச்சு. என்னோடய வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.